ஒரு எழுத்தாளன் ஆகியே தீர்றது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணி சென்னைக்கு ஓடி வந்த கவியரசர் கண்ணதாசன் அந்த மீசை முளைக்காத பருவத்துல நிறைய பத்திரிகைகள் எல்லாத்துலயும் போயிட்டு வேலை கேட்டு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. போன இடம் எல்லாம் அவருக்கு அவமானம், தங்குறதுக்கு இடம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க போறதுன்னு தெரியாம ஒரு நாள் சாயங்காலம் மெரினா பீச்சுக்கு போயிடுறாரு. முதல் முறையா மெரினா பீச்சை பாக்குறாரு. அவ்வளவு கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள போய் இந்த இவ்வளவு பெரிய கூட்டத்திலையும் யாருமே இல்லாத ஒரு தனி ஆளா உள்ள போய் அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு குழந்தை ஓடுது, அதை பிடிக்கிறதுக்கு அவங்க தாய் பின்னாடியே ஓடுறாங்க. எந்த பக்கம் ஒரு காதலர்கள் உட்கார்ந்து ரொம்ப க்ளோஸா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பணக்காரனா இருக்கிறவங்களாம் பிச்சைக்காரனுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா அது மத்தவங்க கவனிக்கிற மாதிரியே கொடுக்குறாங்க, கவனிக்கிறதுக்காகவே போடுற மாதிரி இவருக்கு தெரியுது. இன்னொரு பக்கம் தேங்காய், மாங்காய், பட்டாணி, சுண்டல் இதெல்லாம் வித்துட்டு போறவங்க அந்த வியாபாரிகள். இந்த இதுக்கு இடையில ஒரு இளம் காதலர்கள் கவியரசருடைய கண்ணுக்கு தெரியிற மாதிரி அங்க உட்காந்துருக்கிறாங்க. அந்த பொண்ணு காலேஜ் படிக்கிற பொண்ணுங்கிற தெரியுது. ஏன்னா அந்த பொண்ணோட கையில ஒரு காலேஜ் புக்கு ஒண்ணு இருக்குது. பக்கத்துல இருக்கிறவன் அந்த பொண்ணோட தொடையில தட்டி தட்டி பேசுறான், சிரிக்கிறான். அந்த பொண்ணு பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. இதை அலோவ் பண்ணுற அந்த பொண்ணு. இதை பாக்குற கவியரசருக்கு ஒரு புது அனுபவமா இருக்குது இந்த பீச்சில் இருக்கிற இந்த டோட்டல் அட்மாஸ்பியரும். ஏன்னா கிராமத்திலிருந்து நேரடியா இங்க வந்தவர் இல்லையா, இதெல்லாம் அவருடைய லைஃப்ல இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இப்ப கவியரசருக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளவு மனிதர்களுக்கும் குறிப்பா இந்த லவ்வர்ஸுக்கு கவலையே கிடையாது, இவங்களுக்கு பசின்னா என்னன்னே தெரியாது, அதனாலதான் இந்த லவ் இவ்வளவு ஜாலியா இருக்குது அப்படின்னு இவங்க மேல கொஞ்சம் பொறாம கூட தோணுதான். ஆஹ் ஒரு பக்கம் கட்டுமரங்கள் அதை பாக்குறாரு. இதை பார்த்துட்டு மீனவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை உள்ள கொண்டு போறாங்க, கடலுக்குள்ள அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், அந்த உழைப்பை பத்தி ரொம்ப தீவிரமா சிந்திச்சுட்டே இருக்கிறாரு கவியரசர். அப்போ கடலுக்குள்ள இருந்து ஒரு நண்டை ஒரு பெரிய அலை வந்து தூக்கி கரையில வீசுது. இதை பார்த்துட்டே இருக்கிறாரு. அந்த நண்டு மறுபடியும் பயப்படாம கடலுக்குள்ள போய் அந்த தண்ணிக்குள்ள மறைஞ்சிருது. இதை பார்த்துட்டு இருந்த கவியரசருக்கு இந்த வாழ்க்கை மீது ஒரு நம்பிக்கை பிறகுது. சென்னை நம்மளை வெளியில தூக்கி எறிஞ்சாலும் சரி, இந்த சமுதாயம் நம்மளை வெறுத்தாலும் வெளியில தூக்கி போட்டாலும், இந்த சமுதாயத்துக்குள்ள நம்ம நுழைஞ்சு இந்த சென்னைக்குள்ளேயே நம்ம ஓடி இடம் பிடிக்கணும் அப்படின்னு இந்த நண்டு மாதிரி நம்ம எப்படியாவது நம்ம பொழைக்கணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு தீர்மானம் ஒண்ணு தோணுது. அப்படியே அதை சிந்திச்சுட்டே இருந்தவர் போறதுக்கு வேற இடம் இல்லை அப்படிங்கிறதுனால மெரினா பீச்சுக்கு உள்ளுக்குள்ள போய் ஒரு வசதியான இடத்த தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த இடத்துல மண்ணெல்லாம் தோண்டி கொஞ்சம் அகலமாக்கி ஒரு பெட்டு மாதிரி ரெடி பண்ணி தலகாணி போல பெட்டியை வச்சுட்டு அங்கேயே அப்படியே படுத்துடுறாரு. படுத்துட்டு கவியரசருக்கு இப்போ அவருக்கு எப்படி இப்ப இருக்குன்னா பசி இல்லை, ஆனா பயமா இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா அம்மாவை நினைச்சு பாசம் அவருக்கு ஆறா பெருகுதான். முதல் முறையா ரொம்ப சின்ன வயசுலயே அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு இவ்வளவு தூரம் பிரிஞ்சு அவர் இருக்காரு இல்லையா, இது வந்து கவியரசருக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. அதனால ரொம்ப கவலைப்படுறாரு. அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்களோ, என்ன நினைச்சிட்டு இருப்பாங்களோ, நம்மளை பத்தி அவங்களுக்கு எந்த மாதிரியான எண்ணம் இருக்குதோ, அவங்க எப்படி துடிப்பாங்க அப்படின்லாம் நினைச்ச உடனே அப்பா அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதணும் அப்படின்னு அவருக்கு யோசனை வருது. உடனே எந்திரிச்சு அந்த நைட்ல பெட்டியை திறந்து ஒரு லெட்டர் எடுத்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நாளைக்கு எனக்கு நான் நினைச்ச மாதிரியான வேலை கிடைக்க போகுது, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நான் உன் லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வந்துடுவேன்னு சொல்லிட்டு இவர் பொய்யா தான் எழுதுறாரு. ஆனா எதுக்காக எழுதுறாருன்னா அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்தணுங்கிற அந்த நோக்கத்திலேயே அந்த கடிதம் ஃபுல்லா எழுதிட்டு அதை படிச்சு பார்த்துட்டு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே சந்தோஷப்பட்டு அதை பெட்டிக்குள்ள வச்சுட்டு அவர் இப்ப படுத்துக்கிறாரு. படுத்து இதை வந்து அவரு அப்பா அம்மா இந்த லெட்டரை படிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் இந்த கனவோடையே படுத்துட்டு இருக்கும் பொழுது இப்போ அவர் மேல ஒரு லத்தி கம்பு படுது. கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு போலீஸ்காரு லத்தியை வச்சுட்டு கவியரசருடைய மேல தட்டி, ஏ எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்பிட்டு இருக்கிறாரு. நம்ம யாரு அப்படின்னு அந்த போலீஸ்காரர் கேட்கிறாரு. நம்ம ஒரு வருங்கால எழுத்தாளன், இதை எப்படி சொல்றது அப்படின்னு அவர் மனசுக்குள்ள யோசிச்சுட்டே இருக்கும்போது, என்ன வேலையா இங்க வந்த அப்படின்னு கேட்கிறாரு. வேலை தேடி தாங்க வந்தேன். எந்த ஊரு? ஆஹ் ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமங்க அப்படின்னு கவியரசர் சொல்லியிருக்கிறாரு. மெட்ராஸுக்கு எதுக்கு வந்த? தேடி வேலை தேடி வந்தாங்க. கடற்கரையில படுத்து தூங்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு போலீஸ் கேட்க, தெரியாதுங்க அப்படின்னு கவியரசர் சொல்றாரு. எந்திரி எந்திரிச்சு வேற எங்கேயாவது போய் தூங்கு அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்சவங்க இங்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே போலீஸ்காரு, யாருமே இல்லாதப்ப ஏன் இந்த ஊருக்கு வந்த? உங்க ஊர்ல இருக்க முடியாம கொழுப்பு பிடிச்சி வந்துடுறது, அப்புறம் சுத்திட்டு திரியிறது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருக்கிறாரு அந்த போலீஸ்காரு. இப்போ கவியரசருக்கு அங்க இருக்க முடியாத சூழல், கையில பெட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு பதட்டத்தோட எங்க போறேன்னு தெரியாம அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது நம்ம ஏதாவது கடையில வேலைக்கு சேர்ந்தவங்க ரொம்ப தீவிரமா இருக்காரு. ஒண்ணு மளிகை கடையா இருக்கலாம், இல்லைன்னா கறி வெட்டுற கடையா இருந்தா கறி வெட்டி பொழைச்சிக்கலாம், இல்ல அப்படின்னா ஏதாவது சலூன்ல சேர்ந்து முடி வெட்டி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தீர்மானம் பண்ணிக்கிட்டு வேலையில சேர்ந்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பைக்ராப்ஸ் ரோடு வழியா அங்கேருந்து போறாரு. போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டலை பார்த்துட்டு அங்க போய் வேலை கேட்கிறாரு. ஹோட்டல் முதலாளி இவரை பார்த்துட்டு, யாருப்பா, எந்த ஊரு, நீ என்ன ஜாதி அப்படிங்கிற மாதிரி கேட்கும்பொழுது, இவர் வந்து செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லையா, அந்த ஓனரும் செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். உடனே இதை பார்த்துட்டு, ஒரு செட்டியார் சமூகங்கிறது எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருந்தாலும் ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க, அதனால உனக்கு இங்க வேலை கொடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ஒரு சலூன் கடையில போயிட்டு இவர் அங்க வேலை கேட்கிறாரு. அங்க போய் வேலை கேட்டுட்டு இருக்கும்போது கவியரசுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இங்க நமக்கு ரெண்டு வேலை இருக்குது. ஒண்ணு நம்ம முடிய நம்மளே வெட்டிக்கலாம், இன்னொன்னு வர்றவங்களுக்கு நம்ம முடி வெட்டணும். நம்ம முடி நம்ம வெட்டுறது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வர்றவங்களுக்கு முடி வெட்டுறதுல ஏன் இந்த கடைக்கு யாராவது பாமரன் படிக்காத வராமலா போயிடுவான், அவனுக்கு அவன் முடியை எப்படி வெட்டணும் அப்படிங்கிறதுல எந்த பிளானுமே இருக்காது, அதனால நம்ம எப்படியாவது வெட்டி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அவரை அவரே சமாதானப்படுத்திட்டு வேலை கேட்கும் பொழுது அந்த சலூன் கடைக்காரனும் கவியரசர் கண்ணதாசனை பத்தி அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு என்ன ஜாதி இதெல்லாம் விசாரிச்சுட்டு, உனக்கு வேலை கொடுக்க முடியாதுப்பா உங்க சமூகத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீசெண்டா சொல்லி அனுப்பும்போது இப்ப ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு கவியரசர் கண்ணதாசன். ஏன்னா வேலை கேட்கிற இடத்துல எல்லாம் நம்மளை பத்தி விசாரிச்சுட்டு நம்ம வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்குது கவியரசர் கண்ணதாசனுக்கு.
உடனே என்ன பண்ண தெரியாம மறுபடியும் பெட்டி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறார். அப்படி கவியரசர் பெல்ஸ் ரோட்ல திரும்பி நடந்து போயிட்டு இருக்காரு. அங்க கவியரசருக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் ஆர்மிக்கு ட்ரெஸ் தைக்கிற கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறது அப்பதான் ஞாபகத்துக்கு வருது கவியரசருக்கு. அங்க அவங்க தங்கியிருக்கிற அந்த மேஷனை கண்டுபிடிச்சு அங்க போறாரு. போனா அங்க இவருக்கு தெரிஞ்சவங்க வந்து கூப்பிடுறாங்க. அங்க போய் அந்த சூழலை பார்த்த உடனே நமக்கு இங்க வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டார் க கவிஞர். உண்மையிலே அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு. என்ன வேலை அப்படின்னா, ஜாம் பஜார்ல போய் இங்க தங்கியிருக்கிறாங்கல்ல அந்த ட்ரெஸ் தச்சு கொடுக்குறவங்களுக்கு காய்கறி வாங்கி கொண்டாந்து கொடுக்கணும். இதுக்கு கூலி என்ன தெரியுமா? கவியரசர் வேலை வேலைக்கு அங்க சாப்பிட்டுக்கலாம் வயிறு ஃபுல்லா, இதுதான் அவருக்கு கூலி. இதை கேட்ட உடனே கவியரசருக்கு பயங்கரமான ஒரு திருப்தி. ஏன்னா நமக்கு வேலையும் கிடைச்சிருச்சு, சாப்பாடும் போடுறாங்கிறது சென்னையில எவ்வளவு பெரிய விஷயம். அதை வந்து உடனே பொறுப்பா எடுத்துக்கிட்டு ஜாம்பஜாருக்கு போயிட்டு தினமும் காய்கறி போய் வாங்கிட்டு வருவாரு. ரெண்டு மூணு நாள் இப்படி கரெக்டா அவர் போய் காய்கறி வாங்கி கொண்டாந்து சரியான வேலையில சரியான காய்கறி வாங்கி கொடுத்துட்டு இருந்தவருக்கு ரெண்டு மூணு நாள் கழிச்சு காய்கறி விலையை கூட சொல்லி அதுல கட்டிங் போட ஆரம்பிக்கிறார் கவியரசர். அந்த ஏழ்மை நிலையில திருடுறது ஒண்ணும் தப்பு இல்லை அப்படின்னு முடிவெடுத்த கவியரசர் கண்ணதாசன் இப்ப கீரை வாங்கினாருன்னா ஒரு அணா கூட சொல்லுவாராம், காய்கறி வாங்கினாருன்னா அதுல அரை அணா கூட சொல்லுவாராம். இப்படி இந்த மாதிரி தினமும் அவர் கையில ஒரு அரை அணா காசு நிக்கிற அளவுக்கு அவர் அதுல சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தினமும் அதாவது டைம் கிடைக்கும் போதெல்லாம் மெரினா பீச்சுக்கு அடிக்கடி போவாராம், அங்க போய் உட்காந்துருப்பாராம், சிந்திச்சு பார்ப்பாராம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்லாம் யோசிப்பாராம். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு புதுசா ஒரு ஆசை வந்திருக்குது. என்னன்னா, நம்ம ஏன் சினிமாவில நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய பேரை சந்திரமோகன் அப்படின்னு மாத்திக்கிட்டு அப்போ அடையாறுல இருந்த ஒரு சினிமா கம்பெனிக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நடிக்கிற வேலை கொடுங்க அப்படின்னு இந்த கம்பெனிக்கு லெட்டர் போட்டிருக்காரு. அந்த லெட்டர் பார்த்த உடனே அந்த கம்பெனி இம்மிடியட்டா பதில் கடிதம் போட்டிருக்காங்க. என்னன்னா, இங்க வேலை கிடையாது அப்படின்னு. இதெல்லாம் கவியரசருக்கு ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தானே, அதாவது நிராகரிக்கப்படுறது, இதுக்கெல்லாம் நம்ம பயந்துடக்கூடாது, நம்ம கண்டிப்பா நடிகன் ஆகிறோம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டாரு. இப்படி கவியரசர் கண்ணதாசன் தன்னுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் ஒரு பசி, பட்டினி, நிராகரித்தல், இப்படி எல்லாவற்றையும் ஒரு கலைஞன் களவும் கற்றுமற அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் தாண்டி சர்வைவலாகி வந்திருக்கிறார். இந்த அனுபவங்களை ஒரு பாட்டா மாத்திருக்கிறார் நான் நினைக்கிறேன். ஏன்னா சரியான சூழல்ல ஒரு பாடல் ஒண்ணு இருக்கிறது, இந்த அனுபவத்துக்காகவே எழுதப்பட்ட பாடலா இருக்கிறது. அது அவன்தான் மனிதன் அப்படிங்கிற ஒரு படம். Music director M S Viswanathan. ஆட்டுவித்தால் யாரோ ஒருவர் அப்படிங்கிற அந்த பாடல் தான் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்காரு கவியரசர் கண்ணதாசனுடைய எழுத்துக்கள்ல.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே.
ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு, பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ரொம்ப மிக முக்கியமான ஒரு வரி. கடல் அளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா, உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா அப்படின்னு இந்த பாடலை முடித்திருக்கிறார் கவியரசர் கண்ணதாசன். இந்த பாடல் வந்து ஒரு படத்துக்காக எழுதப்பட்ட சூழலுக்கான பாடலா இருந்தா கூட தன்னுடைய வாழ்க்கையில தான் கடந்த சூழலுடைய அனுபவத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாடலாகவே நான் நினைக்கிறேன். அப்படி கவியரசர் அவர்கள் தன்னுடைய அனுபவத்திலிருந்து ஒரு பாடலை கொடுக்கறதுனாலதான் கொடுத்ததுனாலதான் இன்றைய வரைக்கும் அவருடைய பாடல்கள் அப்படிங்கிறது காலத்தால அழிக்க முடியாத அழியா வரம் பெற்ற ஒரு பாடலாக நம்ம மனதில் நிறைந்திருக்கிறது. கவியரசர் காலம் நமக்கு தந்த மிகப்பெரிய கொடை அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு பெரும் புலவர், நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்ம வாழும் காலத்துல வாழ்ந்தவர். அவருடைய சுவடுகள் இன்னும் அப்படியே இருக்கிறது. அவர் வாழ்ந்த வீடுகள்ல இருந்து, அவருடைய உரையிலிருந்து, யூடியூப்ல அவருடைய பேச்சு குரல் எல்லாம் இருக்குங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்லையா? ஆஹ் அவரை தூக்கி இன்னும் நம்ம பெருமைப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு அடையாளம் தான் நமக்கு கவியரசர் கண்ணதாசன். கண்ணதாசன் அவருடைய வனவாசம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக தொகுத்து நான் தரப்போகிறேன். தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம். நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.